வணக்கம் நண்பர்களே. நவகைலாயம் போயிட்டு வர்ற வழியில் வல்லநாட்டிலேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பாறைக்காடு அப்படிங்கிற ஊருக்கு நாம் போயிருந்தோம். அங்கே வல்லநாட்டார், வல்லநாடு சித்தர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய வல்லநாடு சாது சிதம்பர சுவாமிகள் அவர்களுடைய நினைவு ஆலயத்துக்கும் போயிருந்தோம். ரொம்பவே அருமையாகவும் அமைதியான சூழ்நிலையிலும் அழகாகவும் அந்த நினைவாலயம் அமைக்கப்பட்டிருந்தது. எண்ணிலடங்காத அற்புதங்களை இந்த வல்லநாடு சித்தர் தன்னுடைய வாழ்நாட்களில் நிகழ்த்தி இருக்கிறாரு. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா, மதம் கொண்ட யானையை அமைதிப்படுத்தியது, விஷம் பொருந்திய பாம்புகளோட பழகியது, ஜாதி மத பேதமின்றி தீராத பிணிகளை தீர்த்து வச்சது, இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். கோயில் காலை மாலை திறக்கிற நேரம், அப்புறம் பூஜை நடக்கக்கூடிய நேரம் எல்லாமே அங்கே தூணில் போட்டிருக்காங்க. அப்புறமா எங்கெல்லாம் ஜீவ சமாதி இருக்கோ அதை பற்றின பேனரும் அங்கே வச்சுருக்கிறாங்க. இங்கே சாது சிதம்பர சுவாமியோட ஜீவசமாதியானது நட்சத்திர வடிவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 9 கோள்களையும் குறிக்கிற மாதிரியும், மேலும் பஞ்சபூதங்களையும் அடிப்படையாக கொண்ட மாதிரியும் இந்த ஜீவசமாதியானது அமைக்கப்பட்டிருக்கு.